எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பது முதல் புத்தாண்டு துவங்கி ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த ஏழு நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் ராசி பலன்களாக முதல் ஏழு எட்டு நிமிடம், அதை தொடர்ந்து திதி நட்சத்திரம் ஒவ்வொரு நாளுக்கும் தரக்கூடிய சிறப்புகளை விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். பல நிலைகளிலே அஷ்டமச்சனி எல்லாம் கடந்து வந்த உங்களுக்கு பாக்கியத்திலே சனி பகவான் இருந்திருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு செலவு அது சுப விரயமாக தொடர்ந்து இருக்கும். கடன் சில சமயங்களிலே உங்களை வருத்தப்பட செய்திருக்கும். உறவுகள், வாழ்க்கை துணை தரக்கூடிய அழுத்தம் இவையெல்லாம் இருந்திருக்கும். இவற்றிலிருந்து வெளிவந்து மிக மிக தெய்வீக அம்சங்களோடு கிரகங்கள் தரக்கூடிய அனுகிரகங்களோடு சுப யோக சுப தினத்தில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டானது உங்களுக்கு துவங்குகிறது. ஆகையினால் இந்த வார துவக்கம் என்பது இந்த முப்பது முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே கடைசி இரண்டு நாட்கள் டிசம்பரிலே அற்புதமாக உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியோடு துவங்கக்கூடிய வாரமாக அமைகிறது. இருப்பினும் ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினால் சற்று சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் எதுவுமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தோடு இந்த புத்தாண்டானது பூக்கிறது. காரணம் என்னவென்றால் குருவினுடைய பார்வை, குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார், வக்ர குருவாக இருக்கிறார். ஆகையினால சுப விரயங்களை தரும். அதை சொத்து வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலம் போன்ற விஷயத்தை விற்று கையிலே பணமாக வைத்து, மிக முக்கியமான விஷயங்கள் என்றால் என்ன, திருமணம், இல்லத்திலே உங்களுக்கோ அல்லது உங்கள் இல்லத்திலே உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் அல்லது உங்களுடைய அண்ணன் தம்பி இவர்களுடைய திருமணத்திற்கு நீங்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய அற்புதத்தோடு துவங்கக்கூடிய ஒரு வருடம் இந்த வாரம் அப்படி அமைகிறது. மாணவர்களுக்கு நன்மை உண்டு. காரணம் என்னவென்றால் புதன் உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய வக்ரகுருவினுடைய பார்வை பெறுவது என்பது அற்புதம். ஆகையினாலே மாணவர்களுக்கு நல்ல யோகம் உண்டு. தொழில் வியாபார போட்டிகள் இருந்தாலும் கூட தொழில் வியாபார போட்டிகளுக்கு இடையே வெற்றி பெற்று காட்டக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இரண்டில் செவ்வாய் நீச்சம் வக்ரம். ஆகையினால குடும்பத்திலே மருத்துவ செலவுகள் ஏற்படாத வண்ணம் இருக்க வேண்டும் என்றால் ஏதேனும் சிறு உபாதைகள் என்றாலும் கூட உடனடியாக அதை சீர் செய்வது, எப்போதுமே ஒரு கவனத்தோடு இருப்பது, வெளி உணவுகளை முழுவதுமாக தவிர்ப்பது, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும்.
புதன் வக்கர குருவினுடைய பார்வை பெறக்கூடியது. புதன் என்பது உங்களுடைய ராசிநாதன். ராசிநாதன் வக்கர குருவினுடைய பார்வை பெறுவது என்பது மிக சிறப்பு. குரு இந்த பன்னிரெண்டாம் இடத்து குருவாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியும் அவர்தான். ஆகையினால் வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் ஒரு சுப விரயம் என்றால் என்ன, வாழ்க்கை துணைக்கு பிடித்தது போன்ற ஒரு கிஃப்ட், ஒரு நல்ல புடவை வாங்கி தருவதோ, நகை ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள் வாங்கி தருவதோ சிறப்பை ஏற்படுத்தும். இந்த புத்தாண்டில உங்களுடைய வீட்டில் உங்கள் குடும்பத்தாரை தவிர மற்ற யாருக்கும் தங்க ஆபரணங்களை அல்லது தங்க நகையோ அல்லது தங்க வெள்ளிக்காயின் தங்க காயின் போன்றவற்றை பரிசாக தருவது என்பதை தவிர்ப்பது ஒரு லட்சியமாக வைத்துக் கொள்ளுங்கள். வேறு யாரும் உங்களுக்கு சொல்லி இருக்க வாய்ப்பில்லை. அப்படி தரும்போது கையிலே தன தானிய சம்பத்து இந்த உலோகங்கள் தங்காமல் செல்வதற்கான வாய்ப்பை இந்த வருடத்து கிரக நிலைகள் தருகிறது. அதேபோல் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு அற்புதத்தை தருகின்றார். வேறு யோகத்திற்குள் சனி பகவான் சுக்கிரனோடு இணைந்து குரு மற்றும் புதன் இருக்கக்கூடிய நிலைகளில் இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளின் வழியாக, வாழ்க்கை துணையின் வழியாக, உங்களோடு பணி செய்பவர்களுடைய வழியாக உங்களை பே உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய நிலையிலே இவையெல்லாம் அமைந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சில நிலைகளிலே மனதை கட்டுப்பாடோடு வைத்திருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், கேந்திரங்களிலே அசுபர்கள் இருக்கக்கூடிய மூன்று கேந்திரங்களிலே பார்க்கும்போது நான்காம் இடத்திலே கேது, ஏழாம் இடத்திலே சுக்கிரன், பத்திலே ராகு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் இருக்கக்கூடிய நிலை ஆறாம் இடத்துல குருவினுடைய பார்வை பலம் என்பதுதான் அங்கு சிறப்பு. ஆனால் இந்த மூன்று கேந்திரங்களிலே அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் யார் மீதும் ஒரு வெறுப்புணர்வோ துவேஷமோ, மனதை சந்தோஷப்படுத்தும் விஷயங்களை தவிர வேறு எந்த விஷயத்திலும் ஈடுபடுவதோ அடுத்தவர்களை நம்பி இருப்பதோ தவிர்ப்பது நல்லது. அது இந்த வாரத்திற்கு மட்டுமல்ல, இந்த மாதத்திற்கும் அது நிச்சயமாக உங்களுக்கு பொருந்தும். தை மாதம் பிறக்கும் வரை, அதாவது பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அடுத்தவர்களை நம்பாதீர்கள். எந்த வேலை என்றாலும் உங்களால் எது இயலுமோ அதை செய்யுங்கள். நல்லவர்கள் தேடி தேடி நல்லவர்களை தேடி தேடி அவர்களுடைய உதவியை அவர்களுடைய அறிவுரையை கேட்டு நடப்பது சிறப்பு. வாழ்க்கை துணைக்கு கோபம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம் சில நேரங்களிலே. ஆகையினால் விட்டு கொடுத்து செல்வது என்பது சிறப்பு. எப்போதும் போல் இந்த வாரமும் உங்களுக்கு நான் சொல்வது என்ன தெரியுமா? பேச்சை குறையுங்கள். இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும் தான். ஆனால் உங்களுக்கு பேச்சை குறைக்க வேண்டும். அப்படி பேசும்போது தேவையற்ற வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் என்று சொல்வார்கள் அல்லவா? கெட்ட வார்த்தைகள் என்றால் என்ன? அடுத்தவர்களை புண்படுத்தக்கூடிய, மனதை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அவற்றை பேசாமல் இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த வக்கிர நீச்ச செவ்வாய் இருக்கக்கூடிய காரணமும், அது மட்டுமல்லாமல் இந்த செவ்வாயினுடைய இந்த பார்வை பலம் என்பது ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறது. ஆகையினாலே உங்களுக்கு குழந்தைகளிடம் தவறான பேச்சு இவையெல்லாம் பேசினீர்கள் என்றால் அது உங்களுடைய மனநிலையையும் உங்களுடைய இந்த பிம்பத்தையும் இந்த இமேஜையும் டேமேஜ் செய்வதாக அமைந்துவிடும். இந்த வாரத்தினுடைய கடைசியிலே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையிலே சுக்கிரன், சந்திரன் மற்றும் சனி பகவான் இணைவு என்பது அங்கு அற்புதம்தான். இந்த ஒன்பதாம் இடத்திலே இவை எல்லாம் இணைந்திருப்பது என்பது ஒரு சாமர யோகத்தினுடைய ஒரு பலனை உங்களுக்கு தரும். இதனால் உடல் நலத்தில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது, ஏதேனும் நல்ல விஷயங்களை பக்தி மார்க்கத்திலோ அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்த எது தேவையோ அது சார்ந்த புத்தகங்களையோ அல்லது வல்லுநர்களுடைய யூடியூப் வீடியோ போன்ற விஷயங்களிலே கற்றுத்தருவதற்கு, நல்லவற்றை கற்றுத்தருவதற்கு பல சேனல்கள் இருக்கிறது. அவற்றில் ஏதேனும் ஒன்றை பார்த்து கற்று தேர்ந்து கொள்வதோ இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். மேலும் மிதுனராசி என்பர்களே, ஜனவரி ஒன்று புதன்கிழமை காலை முதல் ஜனவரி மூன்று வெள்ளிக்கிழமை காலை பத்து நாற்பத்தி ஏழு ஏஎம் வரை சந்திராஷ்டமமாக இருக்கிறது. இந்த காலத்திலே எந்த விதமான புதிய விஷயத்தையும் துவக்காமல் அல்லது தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் தெய்வ நம்பிக்கை, தெய்வ அனுகிரகம் பெறுவதற்கு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிலே ஈடுபடுவது சிறப்பை ஏற்படுத்தும். கடன் வாங்கும் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் ரீதியாக வெற்றி பெற வேண்டும் என்றால் போட்டிகளை தாண்டி சமாளித்துத்தான் வரவேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கும். தாயாரினுடைய உடல் நலத்தில் சிறிது கூடுதல் கவனம் என்பது தேவை. ஆறில் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த நிலை என்பது கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஆனாலும் கடன் வாங்கினாலும் அதை கட்டக்கூடிய அமைப்பை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். கடனை கூடியவரை குறைத்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி இரு நாட்கள், அதாவது டிசம்பர் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி ஐந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. ஐந்து ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய ஏழாம் பார்வையில், ஜனவரி நாலு மற்றும் ஐந்துல சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய், நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி பதினைந்து இந்த டிசம்பர் மாதத்திலே முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு மூன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு பதினொன்று மணி ஐம்பத்தி ஏழு வரை, பிறகு பூராடம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை நூத்தி எட்டு முறை மாலை ஆறு மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு நூத்தி எட்டு பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை ஆறு மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இதை வலம் வருவது என்பது சிறப்பை தரும். நாற்பத்தி எட்டு நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாள், அம்பாளுக்கு அவதாரங்கள் பத்து, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளிலே இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்டபர் பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி பதினாறு செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆங்கில ஆண்டின் கடைசி நாள் இரவு மூன்று மணி இருபத்தி இரண்டு ஏஎம் வரை பிரதமை. அதன் பின்னர் திதியை பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு பன்னிரண்டு மூன்று ஏஎம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு பன்னிரண்டு மூன்று வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்டி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளிலே வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். நூறு பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் பத்து உற்சவம் துவங்கக்கூடிய நாள்.
அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி மார்கழி பதினேழு புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு இரண்டு இருபத்தி நாலு ஏ எம் வரை துதியை, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் உத்திராடம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறு பி எம் வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி ஒன்று புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி பதினெட்டு வியாழக்கிழமை ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்று எட்டு ஏ எம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு பதினொன்று பத்து பி எம் வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்பது பி எம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு பத்து இருபத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி இருபது சனிக்கிழமை ஜனவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து ஒன்று பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி மூன்று பி எம் வரை, பிறகு பூரட்டாதி. இரவு ஒன்பது இருபத்தி மூன்று வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம் வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பதினைந்து பி எம் வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி எட்டு பதினெட்டு பி எம் வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு எட்டு பதினெட்டு வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழி வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.